வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. தினம் ஒரு பாசுரம் என்ற தலைப்பில் நம்ம திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் 17ஆம் பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதை அறிவுராய். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த 17ஆம் பாசுரத்தில் கண்ணனுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரையும் எழுப்புகிறாள். அவள் எப்படி எழுப்புகிறாள்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான அடைமொழி சொல்லி ஒவ்வொருவரின் புகழைச் சொல்லி எழுப்புகிறாள். முதல்ல அந்த குடும்பத் தலைவனான நந்தகோபாலனை எழுப்புகிறாள். முதல் இரண்டு வரிகள் என்ன என்பதை பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இந்த உலகத்தில் இல்லை என்று இறந்து கேட்பாருக்கு உணவு, தண்ணீர், உடைகள் இவை எல்லாவற்றையும் போதும் போதும் என்ற அளவிற்கு தானம் செய்யக்கூடிய எம்பெருமானாகிய நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு சொல்றாரு. தர்மம் செய்யணுமேன்னு செய்பவர் அல்லர் என்பதை பதிவு செய்கிறாள். அப்படி உயர்ந்த குணம் படைத்த நந்தகோபாலரே எழுந்து வாருங்கள் என்று கூப்பிடுகிறாள். இப்போ தலைவனை எழுப்பியாச்சு, தலைவியை எழுப்பணுமில்ல, எப்படி எழுப்புறாருன்னு பாருங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் தனிப்பெரும் தலைவியாய் விளங்கக்கூடிய எம்பெருமாட்டி யசோதாய். அந்த எம்பெருமாட்டி யசோதாய் எப்படின்னு சொல்றாரு பாருங்க. நல்ல அழகு படைத்தவள், கொடி போன்ற இடை படைத்தவள், அருமையான கண் படைத்தவள் என்றும் எங்கள் குலத்திற்கு விளக்காய் விளங்கக்கூடிய தேவியே யசோதாய் இனீரும் எழுந்து வாரும் அப்படின்னு அழைக்கிறார். அடுத்து கண்ணனை எப்படி அழைக்கின்றார் பாருங்க. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். விண்ணை கிழித்து கொண்டு பெருமாள் எடுத்த வாமன அவதாரத்தை மீண்டும் இங்கு நினைவுபடுத்துகின்றார். மூன்று இடங்களில் வாமன அவதாரத்தின் பெருமையை கூறியுள்ளார். 3ஆம் பாசுரம், 17ஆம் பாசுரம், 24ஆம் பாசுரம் என மூன்று இடங்களில் கூறியுள்ளார். சின்னதாக குள்ளமாக இருந்த வாமனமூர்த்தி எப்படி விண்ணை கிழித்து கொண்டு போய் உலகளந்த பெருமாளாக மாறி தேவர்களின் துயரத்தை தீர்த்தாயோ, அப்படி எங்களின் துயரத்தையும் தீர்க்க வேண்டும் அல்லவா? அந்த கண்ணா, உலகை அளந்த மன்னா எழுந்து வா அப்படின்னு கண்ணனை அழைக்கின்றார். இதற்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தரையும் எழுப்புகிறார். அவர் யாருன்னு பார்ப்போம். செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
இங்க பலராமரையும் சேர்த்து எழுப்புகிறாள். நல்ல அருமையான செம்பொன்னிலால் ஆன கழலை தன் திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய வீரம் நிறைந்திருக்கக்கூடிய பலதேவா எழுந்து வாருங்கள். உம்பியும் நீயும், உம்பினா தம்பி, தம்பியும் நீங்களும் எழுந்து வாங்கன்னு அழகா பாசத்தோடு ஆண்டாள் நாச்சியார் எழுப்பி காண்பிக்கிறாள். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லக்கூடிய தாத்பரியம் என்னன்னா, மீண்டும் வாமன அவதாரத்தை நினைவு கூர்ந்து ஆணவம் என்பது அறவே இருக்கக்கூடாது. எல்லோரையும் நம்முடைய உறவுகளாக அன்பு காட்டி வாழ்ந்தால் மட்டும்தான் நிச்சயமாக உயர்ந்த வாழ்க்கையை பெற முடியும் என்று ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாசுரத்தின் மூலம் கூறியுள்ளார். இன்று 17ஆம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.